ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருப்புளி ஆழ்வார் உறங்காப்புலின்னு சொல்லுவாங்க இந்த கோவிலை. சுவாமி வந்து நம்மாழ்வார் வந்து பதினாறு ஆண்டுகள் வந்து தவம் செய்த கோவில் இந்த கோவில். இந்த கோவிலில் வந்து முப்பத்தாறு திவ்ய தேச பெருமாள் வந்து இங்கே சேவிச்சது ஐதீகம். அதனால் நம்ம இந்த ஆழ்வார் திருநகரில் இருக்கக்கூடிய இந்த நம்மாழ்வார் திருப்புளி ஆழ்வார் வந்து சேவிக்கிறதுனால முப்பத்தாறு திவ்ய தேசம் நம்ம வந்து சேவித்த பலன் நமக்கு கிடைக்கும். நாதமுனிகளுக்கு வந்து நம்மாழ்வார் வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் வந்து வழங்கின இடம் இந்த இடம்தான், அருள் இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இப்போ பார்க்குறது தான் நீங்கள் உறங்கா புலி. இந்த வழியில் தான் போகணும் நாம். இந்த புளிய மரத்தினுடைய வேர்கள்லாம் காஞ்சி போயிருக்கும். ஆனால் மேலே வந்து தலை வந்து எப்போவுமே தலை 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 தலைன்னு இருக்கும். எப் எப்போதுமே இலை வந்து உறங்காது, எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதை வந்து சேவிக்கிறதுனால முன் ஜென்மத்தினுடைய கர்ம வினையெல்லாம் போகும்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து ஆழ்வார் திருநகரி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. முடிந்தால் ஒரு முறை வாழ்க்கையில் திருச்செந்தூர் போகிற வழியில் தான் இருக்கு. நம்மாழ்வார் அவதார ஸ்தலம் ஆழ்வார் திருநகரி.